தமிழக மக்களுக்கு வணக்கம். இந்த பஞ்சம் பொழைக்க வந்த பரதேசி சைமன் இருக்கான் இல்லையா, இந்த தமிழ்நாட்டில் மக்களை குழப்பி முட்டாளாக்கிட்டு இருக்கிறான். அந்த நாய் வந்து சொல்றது என்ன, தமிழன் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படிங்கிறான்ல. இந்த மீடியாக்கள் எல்லாம் என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்க? அந்த நாய்கிட்ட நீங்க கேளுங்க. சரி, ஓகே, தமிழன் தமிழ்நாட்டை ஆளணும். முதல்ல நீங்க யார்? உங்களை மலையாளின்னு மக்கள் சொல்லிட்டு இருக்காங்களே, அதுக்கு என்ன, அதுக்கு ஒரு முடிவு பண்ணலாம். முதல்ல நீங்க யாருன்னு அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேளுங்கடா. இங்கிருந்து நீங்க நான் தமிழன் தான், எங்க அப்பா இங்கே தான் பிறந்தாரு, இங்கே தான் வளர்ந்தாருன்னு நீங்க சொல்லி எந்திரிச்சு போயிட்டீங்கன்னா, நாளைக்கு நான் வந்து அந்த ஊர்ல போய் உங்க அப்பா இங்கே தான் பிறந்தாரா வளர்ந்தாரான்னு சொல்லி உங்க அப்பா வயசுல இருக்கிறவங்கள நாங்க கேட்போம் அப்படின்னு சொல்லி அந்த நாய்கிட்ட சொல்லுங்கடா. ஏன்னா அந்த நாய் வந்து சரி இவங்க வந்து என்ன அந்த ஊர்ல போய் விசாரிக்கவா போறாங்கன்னு சொல்லிட்டு, எங்க அப்பா இங்கே தான் பிறந்தாரு, தமிழ்நாட்டில் தான் பிறந்தாரு, தமிழ்நாட்டில் தான் வளர்ந்தாரு, எங்க அம்மா இந்த தமிழ்நாட்டில் இந்த ஊர்ல தான் பிறந்தாங்க, இந்த இடத்துல தான் வளர்ந்தாங்க அப்படின்னு போய் சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுவான். நீங்க என்ன பண்றீங்கன்னா, அந்த நாய்கிட்ட, பரதேசி சைமன் கிட்ட நீங்க என்ன சொல்றீங்கன்னா, சார் நீங்க போய் சொல்லிட்டு நீங்க எந்திரிச்சு இன்னைக்கு போயிட்டீங்கன்னா, நாளைக்கு நீங்க எந்த ஊர் சொல்றீங்களோ அந்த ஊர்ல போய் சைமனோட அப்பா இங்கே தான் பிறந்தாரா வளர்ந்தாரா, அம்மா இங்கே தான் பிறந்தாரா வளர்ந்தாரா அப்படின்னு சொல்லி நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிடா. சொல்லி கேளுங்கடா நாய்களா, சொல்லி அவனுக்கிட்ட கேளுங்க, சைமன் கிட்ட. சைமன் வந்து மலையாளின்னு வந்து ப்ரூவ் பண்றதுக்கு எதுவும் வேண்டாம். அந்த நாயினோட மீசை பாருங்க. அந்த நாயினோட மீசை பார்த்தீங்கன்னாலும் தெரிஞ்சிடும், தமிழ்நாட்டில் எவனுக்குமே அந்த மாதிரி மீசை இருக்காது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒருத்தனுக்கு அந்த மாதிரி மீசை இருக்காது. கேரளாக்காரனுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி மீசை இருக்கும். சரியா? அடர்த்தியா. சரியா? அப்புறம் இன்னொன்று, இந்த பரதேசி சைமன் கூட பிறந்தவனுக்கு இருப்பானுங்கல்ல, இந்த சைமன் பொய் சொல்லலாம், கூட பிறந்தவனுங்க இருப்பானுல்ல, அந்த நாய்களுக்கு எவனாவது ஒருத்தன் இந்த மீடியாக்கள் போன் எந்நேரம் மைக்கை தூக்கிட்டு திரியிறீங்களாடா பரதேசி நாய்களா, அவங்ககிட்ட போங்கடா, கூட பிறந்தவனுங்கிட்ட போங்கடா, உங்க அப்பா பேர் என்ன, உங்க அம்மா எங்க பிறந்தாங்க, உங்க அம்மா அப்பா அம்மா எங்க பிறந்தாங்க அப்படின்னு கேளுங்கடா. அவனுங்கிட்ட கேட்டு தெரிஞ்சிருண்டா. இந்த சைமன் கூட பிறந்தவங்க அவங்க சொந்தக்காரங்க, அவனுக்கிட்டே கேளுங்க. இந்த பஞ்சம் பொழைக்க வந்த பரதேசி சைமன் எந்த ஊருக்காரன்னு கேளுங்க. அவங்க வந்து சொல்லிடுவான். சரி, ஓகே, சைமன் படிச்சிருக்கான்ல, அவனோட சர்டிஃபிகேட் எடுத்தா தெரிஞ்சிருமில்ல. சர்டிஃபிகேட்ல அவன் வந்து மாத்திருப்பான். சரியா? அவன் வந்து சைமன்ங்கிறது சீமான்னு மாத்திருப்பான். நீங்க அவன் கூட பிறந்தவன், வளர்ந்தவன், படிச்சவன், இவங்கெல்லாம் இருப்பானுங்களே, அவனுங்கிட்ட கேளுங்கடா. முதல்ல சைமன் வந்து மலையாளின்னு நிரூபிங்க. அந்த தாயோலி வந்து தமிழ்நாட்டை விட்டு துரத்துங்க முதல்ல.